தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம்ம செய்யற நல்ல விஷயமே நமக்கு கெட்ட விதத்துல வந்து முடியும். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஜாதக காரணமா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க சார்?
அது நல்ல செயல் செஞ்சாலும் சரி, இல்ல உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலுமே எந்த நேரத்துல தொடங்குறீங்க? அத நம்ம இன்னும் ப்ரிசைஸா சொல்லணும்னா முகூர்த்தம்னு சொல்லுவோம். முகூர்த்தம் நம்ம வெறும் எதுக்காக இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, கல்யாணங்களுக்கு முகூர்த்தம் பார்ப்போம். அந்த தாலி கட்டுற அந்த தருணத்துக்கு முகூர்த்தம் பார்ப்போம். ஆனா வாசக்கால் வைக்கிற நேரத்த பொறுத்து அது உங்க தலையெழுத்தையே மாத்தும். அந்த வைக்கிற டயத்த பொறுத்து அந்த முகூர்த்தம் கரெக்ட்டா குறிச்சு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். குடுக்குற நேரம் இருக்கு இல்லையா? அத பொறுத்து தான் அந்த பணம் திருப்பி இவர் வீட்டுக்கு வருமா? ஏன்னா இது எல்லாமே karma சார்ந்தது தான். ஒருத்தர் வீட்ல இருந்து காரணம் காரியம் இல்லாம பணம் இன்னொருத்தர் வீட்டுக்கு போகவே போகாது. எல்லா திசையிலயும் ஒரு குறிப்பிட்ட புத்தி நமக்கு அகைன்ஸ்டா தான் செயல்படும். நம்ம என்ன karma வை இங்க கழிக்க வந்திருக்கோமோ, அதை நமக்கு கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு போகும். தாத்தா ரொம்ப நல்லவராவே இருக்காரு. அவர் நெறைய சொத்து சேர்த்துட்டாரு. அப்படி இப்படின்னா கூட, அவர் கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு கொசுவாவது அடிச்சிருக்க மாட்டாரா? அதுக்கு உண்டான பதில பேரன் சொல்லி தான் ஆகணும். இதுதான்.
கொசு அடிச்சா கூட karma வருமா?
ஆமா, கண்டிப்பா வரும். நான் பூர்வீக வீட்ல தான் சார் இருக்கேன். எனக்கு பொருளாதார வளர்ச்சி இல்ல. இல்ல எனக்கும் மனைவிக்கும் நெறைய கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா, நான் என்ன அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் சொல்லுவேன் அப்படின்னா, அந்த பூர்வீக சொத்தோட அந்த தன்மைய உருமாத்திருங்கன்றுவேன். பூர்வீக சொத்து பெரிய லெவல்ல கடக லக்னத்துக்கு லோட் ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர விடாது. ஒருத்தருக்கு சேர வேண்டிய பொருள நம்ம அடைச்சு வச்சுக்கிறோம், இல்ல நம்ம அத பதுக்கி வச்சுக்கிறோம் அப்படின்னா, நிச்சயமா அதுக்கான பதில ஒண்ணு அவங்க வாழ்ற காலத்திலேயே அவங்க சொல்ல வேண்டியது இருக்கும். அந்த ஜெனரேஷன் உண்மையிலேயே நல்லா இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு அடுத்து வர ஜெனரேஷன்ஸ் இருக்கு இல்லையா?
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக எண்கணித நிபுணர் பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் Mahas Raja சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ பொதுவாகவே வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம நல்ல விஷயம் செய்கிறோம், இது நமக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை எதிர்பார்த்து நம்ம செய்வோம். ஆனால் நம்ம செய்கிற நல்ல விஷயமே நமக்கு கெட்ட விதத்தில் வந்து முடியும். அப்படி நிறைய விஷயம் நிறைய பேரை அனுபவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஜாதக காரணமா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க சார்?
எப்பயுமே நல்ல விஷயம் செஞ்சா நல்ல விஷயம் தான் விளையணும். அதுதான் வந்து நியதி. அதுதான் சரி. அப்படிதான் நம்ம எல்லாருமே வந்து அதனால தான் இந்த நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாரும் முற்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது திருப்பி நமக்கும் நல்ல விஷயமா விளையும். நமக்கு அடுத்து வர சந்ததிக்கும் அது நல்ல தனமா வந்து போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. அது சரிதான். ஆனா சில நேரம் நமக்கே அப்படி தோணும். நிறைய பேர் என்கிட்டயும் கிளையண்ட் வரவங்க அப்படிதான் கேட்பாங்க. சார் நான் நல்லதுன்னு நினைச்சு தான் ஒருத்தருக்கு உதவி பண்றேன். ஆனா அந்த உதவியை மறந்துட்டு அவங்க திருப்பி நமக்கே வந்து அகைன்ஸ்டா சில விஷயம்லாம் செய்றாங்களே. அப்போ நான் இது செய்றது சரியா? இல்ல செஞ்ச நேரமா? அப்படியா? என்ன ஏதுன்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. அது நியாயம் தான் அவங்க கேட்கறது.
அவங்க ஆதங்கத்தை அவங்க கேட்க வராங்க, அப்படி இருக்கா அப்படின்ட்டு. நான் எப்பயுமே பொதுவாக என்ன சொல்லுவேன், இல்லைன்னா இதை ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு செயல் நீங்கள் செஞ்சாலுமே எந்த நேரத்தில் தொடங்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நல்ல செயல் செஞ்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே எந்த நேரத்தில் தொடங்குறீங்க. அதை நம்ம இன்னும் ப்ரிசைஸாக சொல்லணும்னா முகூர்த்தம்னு சொல்லுவோம். முகூர்த்தம் நம்ம வெறும் எதுக்காக இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, கல்யாணங்களுக்கு முகூர்த்தம் பார்ப்போம், அந்த தாலி கட்டுற அந்த தருணத்துக்கு முகூர்த்தம் பார்ப்போம். ஆனால் நிறைய விஷயங்களுக்கு முகூர்த்தம் பார்க்கணும். ஆனால் நம்ம இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பார்க்கறது இல்லை. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வாசக்கால் வைக்கிறோம், நிச்சயமாக முகூர்த்தம் பார்த்து தான் அந்த வாசக்கால் வைக்கணும். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, அந்த வாசக்கால் வைக்கிற நேரத்தை பொறுத்து அது உங்கள் தலையெழுத்தையே மாற்றும். உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா கூட அந்த வைக்கிற டயத்தை பொறுத்து அந்த முகூர்த்தம் கரெக்டாக குறித்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அது நிறைய பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. நான் என்கிட்ட கையில் காசே இல்லை சார்ன்னுவாங்க வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது, பார்த்தா பிரம்மாண்டமாக கட்டி முடிச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த சூஸ் பண்ணுற டைம் இருக்கு இல்லையா, சில பேருக்கு யதார்த்தமாக அவங்க புண்ணியம் அந்த இடத்துல நல்லா வேலை செஞ்சு அது கரெக்டான டயத்தில் நடத்திடும். அப்போது எந்த ஒரு விஷயம் செய்கிறா இருந்தாலும் நேரம் காலம் பார்த்து செய்யுங்கன்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னது இதை தான் சொல்லியிருக்காங்க.
சார், அப்போ வந்து நம்ம ஒரு நல்ல விஷயமே செய்கிறோம் அப்படின்னாலும் அதை தப்பான நேரத்தில் செய்யும்போது அது நமக்கு தீமையை கொடுக்குமா சார்?
நிச்சயமாக நிறைய பேர் எனக்கு வந்து அதை ஒரு டவுட்டாக கால் பண்ணி கேட்குறது என்ன அப்படின்னா, சார் இப்போ என்கிட்ட ஒருத்தர் பணம் கேட்குறாரு, அவர் எனக்கு எந்த டயத்தில் கொடுக்கலாம், கொடுத்தா அந்த பணம் எனக்கு திருப்பி வருமா, எப்போ வரும், அப்படி வரந்தா எனக்கு எப்போ வரும்? ஏன்னா ஒருத்தர் உதவின்னு கேட்குறாங்க, அவங்களோட முடியாத காலத்துல தான் அவங்க பண உதவின்னு ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, இவர் கொடுக்குற நேரத்தை பொறுத்து தான் அந்த பணம் திருப்பி வருமா வராதாங்கிறது இருக்குது. இவர் செய்கிற செயல் வேணால் சரியாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஆபத்தில் பணம் கொடுத்து உதவுறது வேணால் சரியாக இருக்கலாம், ஆனால் அந்த கொடுக்குற நேரம் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து தான் அந்த பணம் திருப்பி இவர் வீட்டுக்கு வருமா. ஏன்னா இது எல்லாமே karma சார்ந்தது தான். ஒருத்தர் வீட்டில் இருந்து காரண காரியம் இல்லாமல் பணம் இன்னொருத்தர் வீட்டுக்கு போகவே போகாது. அப்போது இதை பார்த்துட்டு செய்யுங்க. இது எப்படி சார், இது நாங்களே பார்த்துக்கலாமா? உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சுன்னா தாராளமாக பாருங்கள். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நீங்கள் ஒரு பிரசனம் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் சார், இந்த டயத்தில் பணம் கொடுத்தா எங்களுக்கு வருமா? அது நல்ல விஷயந்தான், அந்த கொடுக்குற டயத்தை பொறுத்து அதோட ஆக்ஷன்ஸ் மாறும்.
சார், இப்போ நீங்கள் இந்த விஷயம் சொன்னதில் எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தங்க வந்து ஹாஸ்பிட்டலில் நம்ம சேர்த்துருக்கோம், நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அப்போ நேரம் சரியில்லை, அப்போ நம்ம பணம் கொடுக்கல, இந்த நேரத்தில் கொடுத்தோன்னா திரும்ப வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா அது நம்மளுடைய karma கணக்கில் சேராதா சார்?
கண்டிப்பாக. அதாவது நம்மக்கிட்ட அவங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னா இது எல்லாமே ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான். ஏற்கனவே நமக்கு நியமனம் பண்ணி தான் அவருக்கு இந்த டயத்தில் நம்மக்கிட்ட உதவி கேட்கணுங்கிறத இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணி தான் நம்மக்கிட்ட அனுப்புது. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை இந்த டயத்தில் போயிட்டு நம்ம பார்க்குறோம், இப்போ கொடுத்தா நமக்கு பணம் ரிட்டர்ன் வராதுன்னு நமக்கு ஏதோ தெரியுது அப்படின்னா, இவர்கிட்ட இந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட கொடுத்தா ரிட்டர்ன் வராதுன்னா நீங்கள் டைரெக்டாக இன்வால்வ் ஆகாதீங்க, வேறு யார்கிட்டயா கொடுத்து அவங்க மூலமாக அந்த உதவியை பண்ண சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். அந்த டயத்துக்கு இப்போ ஆபத்தில் உதவுறதுல போயிட்டு நம்ம எதுவும் வந்து இந்த இடத்துல வந்து கொண்டு போய் நம்ம அதை நுழைச்சி பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம ரிலாக்ஸ்டாக சில எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு நேராக சில விஷயம் நம்மளை உறுத்தும். இந்த டயத்தில் இது செஞ்சால் எங்கேயோ தப்பு நடக்குதே நமக்கு உள்ள ஒரு இன்னர் ஃபீலிங் சொல்லும். அது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அது எமர்ஜென்சி, கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்மக்கிட்ட இருக்குன்னா நிச்சயமாக பேக்கெட்டில் இருக்குன்னா கொடுத்து தான் ஆகணும். அதை இதில் பொருத்தி பார்க்குறத விட மற்ற விஷயங்கள் நிறையா இருக்குது இல்லையா? எனக்கு கொஞ்சம் கொடுப்பா, எனக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் வேணும், நான் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு கேட்க வரவங்களாம் இருக்காங்க இல்லையா? அந்த டயத்தில் கொஞ்சம் பார்த்துட்டு அந்த உதவியை செய்யுங்க. இது வெறும் பணத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள்ல அது உறவு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், நம்ம போய் ஒருத்தர்கிட்ட பேசி ஒரு ஃப்ரீ அட்வைஸே இந்த காலத்தில் ரொம்ப பார்த்து தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது திருப்பி எப்படி நமக்கு ரிட்டர்ன் ஆக போகுது அப்படிங்கிறது. எப்பயுமே எல்லா ஆக்ஷன்ஸுமே நீங்கள் செய்கிறது அது பல மடங்காக உங்ககிட்ட திருப்பி வரப்போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அப்படி தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம செய்கிற விஷயத்த கரெக்டாக நேரம் காலம் பார்த்துட்டு செய்கிறது நல்லது.
வேற என்ன மாதிரியான காரணங்கள் இந்த விஷயத்துக்கு இதாகுது சார்?
சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு நான் நல்லது தான் சார் நினச்சி பண்ணுறேன், ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது எனக்கு ரொம்ப அகெயின்ஸ்டாக நெகட்டிவாக எனக்கு திருப்பி என்னையே அதை பேக் ஃபயர் ஆகிற மாதிரி நடக்குது அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் ஜோதிட ரீதியாக அப்படின்னா, எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்மளை நிறைய விஷயம் பண்ண வைக்கும், நிறைய பேருக்கு உதவி பண்ண வைக்கும். நம்ம நல்லா இருக்கிற காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி மக்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நம்மளை சுற்றி மக்கள் இருக்க மாட்டாங்க. இது ஒரு மேக்னெட்டிக் எஃபெக்ட் மாதிரி தான். அப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என்கிட்ட நல்ல பணப்புழக்கம் இருக்குது, நான் லைஃப்பில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக என்னை சுற்றி உதவி கேட்கறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக மக்கள் என்னை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னும் போது எல்லா தசாபுத்தி காலத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட புத்தி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வீக்காக இருக்கும். எல்லா தசாபுத்திலையும் எல்லாருக்கும் நடக்கும் போதும் ஒரு குறிப்பிட்ட புத்தி தான் நம்மளுக்கு எல்லா படிப்பினையும் அந்த குறிப்பிட்ட தசாபுத்தியில் கொடுக்கும். இப்போ சில பேர், சார் எனக்கு அட்டமாதிபதி தசை நடக்குது, எட்டாம் அதிபதி தசை நடக்குது, அப்போ எனக்கு மொத்தமாகவே வந்து ஒரு 16 வருஷமோ அந்த அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் எனக்கு நெகட்டிவாக நடக்குமா? அப்படி நடந்ததுன்னா யாருமே வாழவே முடியாது. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா திசையிலையும் ஒரு குறிப்பிட்ட புத்தி நமக்கு அகெயின்ஸ்டாக தான் செயல்படும். நம்ம என்ன karma வை இங்கே கழிக்க வந்திருக்கோமோ அதை நமக்கு கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு போகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கிருவோம். அவருக்கு நல்லா தான் இருக்குது, சந்திரன் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்து அவருக்கு சந்திர தசை நடக்குது அப்படின்னா, இருந்தாலும் கூட சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதுலேருந்து பின்னோக்கி ஒரு 22வது நட்சத்திரம் போனீங்கன்னா அது ஒரு அதிபதியை காட்டும், அது ஒரு கிரகத்தை குறிக்காட்டும். அந்த குறிப்பிட்ட புத்தியில நிச்சயமா இவர் என்ன நல்லதுன்னு நினைச்சு பண்ணாலும் அது இவருக்கு அகேன்ஸ்டாக மாறும். இந்த விஷயம் இது வந்து இது ஒரு பெரிய ரிசர்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை செஞ்சு அதனால தான் சார் எனக்கு நல்லா தான் இருக்குது தசா புத்தி, இருந்தாலும் நான் ஒருத்தருக்கு நல்லது பண்ண போகும்போது அது எனக்கு ரிவர்ஸ் ஆகுது. அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு படிப்பினை கொடுக்குறக்காக அந்த தசா புத்தி நடக்குது அந்த ஒரு குறிப்பிட்ட புத்தி இல்லை. சரி, அதை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏதாவது நல்லது செஞ்சால் நிச்சயமாக நல்லதாக நடக்கும். நம்ம எதுவும் கெட்டதுன்னு நினச்சி பண்ணலை இல்லையா, நமக்கு அது நல்லது தான் நடக்கும். சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதோ ஒரு பூர்வீக ஜென்மத்தில் நம்ம வந்து ஏதோ ஒரு பணத்தை விட்டுட்டு வந்திருப்போம், அதை இப்போ சம்பாதிப்போம். இல்லைன்னா யார்கிட்டயாவது அந்த பணத்தை நம்ம ஏமாந்திருப்போம், ஏமாத்திருப்போம், அதை மாற்றி நடக்கும். அந்த ஊழ் வினையை கரெக்டாக அந்த ஒரு குறிப்பிட்ட புத்தியில் நமக்கே அது திருப்பி காமிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் எடுத்துக்கிறோம். இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா, செவ்வாய் நின்று நட்சத்திரத்துக்கு 3வது நட்சத்திரம், அந்த குறிப்பிட்ட புத்தி தான் அவரை வந்து அவருக்கு என்னெல்லாம் லைஃப்பில் அவருக்கு வந்து அவர் இது வரைக்கும் நான் அந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கலன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த குறிப்பிட்ட கஷ்டத்தை அதில் காட்டும். இது வெறும் ஏழரை சனியில் மட்டும்தான் ஒருத்தர் கஷ்டகாலம் வருங்கிறதெல்லாம் இல்லை. எல்லா தசா புத்திலையும் ஒரு குறிப்பிட்ட புத்தி அவருக்கு உண்டான அந்த படிப்பினையை கொடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் லைஃப்பில். அப்படியான ஒரு பகுதி தான் நீங்கள் கேட்குறது. அப்படி நான் எல்லாமே நல்லது நினைக்கிறேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு பண்ணுறத எனக்கு நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் அகெயின்ஸ்டாக நடக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ poorva punniyam அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே நமக்கு கொடுக்குமா, இல்லை நம்ம முன்னோர்கள் செஞ்ச அந்த karma அதுவுமே இந்த பூர்வ புண்ணியத்துல சேருமா சார்?
கண்டிப்பாக தாத்தா வந்து சொத்து வந்து பேரனுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவர் செஞ்ச நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் கொடுக்குறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அவர் தாத்தா ரொம்ப நல்லவராகவே இருக்கார், அவர் நிறைய சொத்து சேர்த்துட்டாரு அப்படி இப்படின்னா கூட அவர் கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலே ஒரு கொசுவாக தான் அடிச்சிருக்க மாட்டாரா? அதுக்கு உண்டான பதிலை பேரன் சொல்லி தான் ஆகணும். இதுதான்.
கொசு அடிச்சா கூட karma வருமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக வரும். நம்ம வந்து அதுக்குண்டான பதிலை நிச்சயமாக அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் சொத்து மட்டுமே வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுதுன்றதில்ல, நல்லது கெட்டது ரெண்டும் சேர்ந்து தான். நீங்கள் எந்த ஒரு கடவுளை எந்த ஒரு தெய்வத்தை கும்பிட்டீங்களோ அதோட பலன் நிச்சயமாக அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அது ஃபார்வர்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் சில குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த லீகசியை அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வருவாங்க. எங்களுக்கு குலதெய்வம் தெரியும் சார் அப்படின்ட்டு. சில பேர் எங்களுக்கு விடுபட்டுருச்சுன்றாங்க இல்லையா, இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அந்த பூர்வ புண்ணியத்துலேருந்து தான் வருது. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அதை அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டுட்டு போகும். சில பேருக்கு பணம் பொருளாதாரத்தில் பெருசாக சக்ஸஸ் இல்லைன்னா கூட இந்த மாதிரி விஷயத்தில் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்போது சொத்துல வந்து ஏன் இந்த சொத்து விஷயத்தில் பேசும்போது மட்டும் நம்ம அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுகிறோம்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு இடத்துல இருந்து தாத்தா கிட்ட இருந்து பேரனுக்கு வருதுன்னா அந்த karma வை ஸ்ட்ராங்காக அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த நிலம் வந்து அப்படி ஒரு karma வை வாங்கி வச்சுக்கும், அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை அழகாக கடத்தி கொண்டு போய் கொடுத்துரும். சில பேர் பூர்வீக இடத்துல வந்து இருந்தால் ஆகாதுன்னுவாங்க. பூர்வீகமான ஊருக்கு போனாலே எங்களால் அங்கே இருக்க முடியல சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் வந்து அவர் இருக்கிறது வெளிநாட்டில் இருக்கார். ஸோ தன் சொந்த ஊருக்கு ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ லீவுக்கு வருவாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களோட பூர்வீக வீட்டில் என்னால் ஒரு நாள் நைட் அங்கே தூங்க முடியாது சார்னுவார். இத்தனைக்கும் அந்த வீட்டில் தான் வளர்ந்துருக்காங்க, அதெல்லாம் ஓகே. பட் இப்போ போய் செட்டில் ஆகிட்டார் வெளியில் போயிட்டு, ஒரு நாள் நைட் என்னால் அந்த இடத்துல இருக்க முடியாதுன்னுவார். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த karma அந்த இடத்துல ஒட்டிகிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது திருப்பி எப்படா இவர் வருவாருன்னு காத்துக்கிட்டு உட்காந்துருக்கும். அது வந்ததுக்கப்புறம் தான் அந்த வேலையை காட்டுமே தவிர, அப்போ இங்கேருந்து கடல் தாண்டி அந்த பக்கம் போய் இருக்காரு அப்படின்னா இங்கே செய்கிற வேலையை அவ்வளோ வீரியத்தோடு அந்த இடத்துல செய்யாது. ஒரு 95% அமைதியாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல இவரோட புண்ணியங்கள் நல்லா ஏற்றி வேலை செய்யும் அந்த இடத்துல. திருப்பி ஒரு புண்ணியத்தை நோக்கி பூர்வீகத்தை நோக்கி வரும்போது எங்கே எந்த karma விட்டுட்டு போனாங்களோ, இவங்க மூதாதையர் யார் விட்டுட்டு போனாங்களோ அதை இவருக்கு செஞ்சு காமிக்கும். அதை எந்த விஷயத்தில் அவங்க மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது. அப்போ நிச்சயமாக சொத்துல வந்து karma உட்காந்துருக்கும். அப்படி சில பேர் அந்த பூர்வீக சொத்தை அப்படியே அனுபவிப்பாங்க. இப்போ எங்கள் தாத்தாவோட வீடு, அடுத்து பேரன் அந்த இடத்துல குடியிருப்பாங்க, அனுபவிப்பாங்க. சில பேருக்கு அது செட் ஆகும். சில பேருக்கு ஒன்றும் இல்லை சார், நான் நல்லா நிம்மதியாக தான் இருக்கேன், எனக்கு மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் எனக்கு பொருளாதாரம்லாம் நல்லா நீட்டாக இருக்குது அப்படின்னு அப்படி இருக்கிறவங்களுக்கு சரி. ஆனால் நிறைய பேருக்கு என்னென்னா ஃபேமிலிக்குள்ளே நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நான் பூர்வீக வீட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை, இல்லை எனக்கும் மனைவிக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னா நான் என்ன அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் சொல்லுவேன் அப்படின்னா, அந்த பூர்வீக சொத்தோட அந்த தன்மையை உருமாத்திருங்கன்றுவேன். ஒன்று, அந்த சொத்தை ஒரு பக்கம் கொடுத்துட்டு அதை வேற பக்கமாக மாற்றிக்குங்க, அதில் வர காசை வச்சு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கிருங்க, அந்த காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை அப்படியே இன்னொரு ப்ராப்பர்ட்டியாக மாற்றிக்குங்க. அப்போ அது வேலை செய்யாதா சார் அப்படின்னா வேலை செய்யும். அது வேலை செய்கிறத நீங்கள் உணர முடியாது, அந்தளவுக்கு அது ரொம்ப அமைதியாக வேலை செய்யும். ஒரு 5% தான் வேலை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். அது பெருசாக உங்களை தொந்தரவு பண்ணாது, அதுவே இருந்தாலே போதுமே நமக்கு. அதே மாதிரி ஒரு பூர்வீக சொத்து விற்கிறோம் அப்படின்னா சில நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, பூர்வீக சொத்து விற்றுட்டு அந்த காசை நம்ம கையில் தொடலாமா, அப்பயும் நம்ம karma வந்துடாதா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த காசை தாராளமாக நீங்கள் எடுத்து அதை நீங்கள் கை நீட்டி வாங்கி இன்னொரு ப்ராப்பர்ட்டியாக அதை சேர்க்கலாம். இந்த லெவலுக்கு அதில் karma பேசாது. இருந்தாலும் கூட அதிலிருந்து கொஞ்சமாவது எடுத்து ஊருக்கு ஒரு தானம் தர்மம் பண்ணுற மாதிரி, அன்னதானம் போடுற மாதிரி, அந்த மாதிரி மனசார பண்ணிட்டு அந்த காசை எடுத்து செலவு பண்ணுங்க. அப்போது எதெல்லாம் நம்ம தீய கர்மான்னு பேசிகிட்டு இருக்கோமோ அந்த விஷயங்கள் நம்மளை தொடாமல் அப்படியே விலகி போகிறதுக்கு அது ரொம்ப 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 கண்கூட நமக்கு ரொம்ப பயனாக இருக்கும். இப்படி நம்ம செஞ்சுக்கிறது நல்லது.
இப்போ என்ன அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள இருக்க சண்டைனாலையும் அந்த சச்சரவுகளாலையும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய பூர்வீக சொத்துங்கிறது கிடைச்சிருக்காது.
கண்டிப்பாக.
அண்ணன் தம்பி சண்டை, பெரியப்பா சித்தப்பா சண்டை, இந்த மாதிரியான விஷயங்களால அவங்களுக்கு கை தவறி அந்த சொத்து போயிருக்கும். அப்போ இந்த சொத்து வந்து அவங்கள கைமீறி போகும்போது அவங்களுக்கு இதனால வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் சார்? அது நல்லதா இல்லை கெட்டதா?
பொதுவாகவே இந்த கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க, சார் என் பூர்வீக சொத்தை நான் தொட்டு கூட பார்க்கல, என்கிட்டயே வரல, போயிடுச்சுன்னுவாங்க. சில பேர் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் போதே தெரியும், சூரியனோட ராகு சேர்ந்திருக்கும், அல்லது சூரியன்ற கிரகத்தோட கேது சேர்ந்திருக்கும். அவங்களுக்குலாம் நான் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, அப்படி பூர்வீக சொத்து வரலன்னா சந்தோஷம்னு நினச்சிக்கிங்க. பொதுவாகவே கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து அந்தளவுக்கு ஆகாது. மற்ற லக்னங்களுக்கு பூர்வீக சொத்து எடுத்து கொடுக்கறத விட இவங்களுக்கு அந்த லெவலுக்கு ஒன்றும் பெரிய பூர்வீக சொத்து பெரிய லெவலில் கடக லக்னத்துக்கு லோடு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர விடாது, அது அந்த லெவலோட அந்த வளர்ச்சியை நிப்பாட்டிடும். ஆனால் இவங்களாம் சுயமாக சம்பாதிச்சு நிறைய சொத்து சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அது மல்டிப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும். அதை இவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி கொண்டுட்டு போகலாம். இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட அந்த கிரக காம்பினேஷனே நமக்கு எடுத்து கொடுக்கும். இதெல்லாம் நமக்கு பூர்வீக சொத்து வந்ததுன்னா நமக்கு அடுத்து வளர்ச்சி இருக்குமா இருக்காதா அப்படின்னு. சில பேருக்கு நான் என்ன சொல்லுவேன், அப்படி வரலையா சந்தோஷம் விட்டுருங்க. ஆனால் பொதுவாகவே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பூர்வீக சொத்துக்காக ரொம்ப போராடாதீங்கன்னுவேன். அதுவா உங்கள் கைக்கு வருதா, அந்த புண்ணியம் உங்கள் கைக்கு வந்து சேரணும்னு. ஏன்னா சொத்து வந்து எப்பயுமே நம்ம நினைக்கிறத விட நமக்கு அந்த பிரபஞ்சம் வந்து அதை அழகாக நம்ம எடுத்து கொண்டு வந்து நம்ம கையில், நம்ம வேண்டான்னு சொன்னால் கூட எடுத்து கொண்டு வந்து கையில் கொடுக்கும். அப்படி ஒரு கிளைண்ட் ஃபேமிலி அவங்க வீட்டில் நிறைய பசங்க இருக்காங்க. அவங்களுக்குள்ள பெருசாக பேச்சுவார்த்தை கிடையாது. இத்தனைக்கும் சொல்ல போனால் அதில் ஒரே ஒருத்தர் தான் வந்து ஆண், மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான், அவங்க கூட பிறந்தவங்க எல்லாரும். அவர் யாருக்கும் அந்த சொத்தை வந்து பங்கிட்டு கொடுக்குற ஐடியாலே இல்லை அவர். ஆனால் ஒரே ஒரு தங்கச்சி பையன் மேலே மட்டும் அவருக்கு ஒரு அன்பு. அது என்னன்னு தெரியல. அது என்னமோ அந்த பையனை பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு முறை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு, யாருக்குமே சொத்து கிடையாதுன்ட்டார். பல கோடி ரூபா மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டிஸ் அது, யாருக்குமே சொத்து கிடையாதுன்ட்டாரு. அந்த குறிப்பிட்ட பையனை மட்டும் கூப்பிட்டு நீ ஒரு ஏக்கர் வச்சுக்கொன்னு ஃப்ரீயாக கூப்பிட்டு எழுதி கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் அந்த மாமாக்கும் அந்த பையனுக்கும் எந்த வித பேச்சுவார்த்தையும் கிடையாது, ரெண்டு பேரும் பார்த்தது கிடையாது. என்னமோ அவருக்கு தோணிருக்கு, இந்த பையனுக்கு கொடுத்தா அதை கொஞ்சம் வச்சு பொழைச்சிப்பான் அப்படின்ட்டு. இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, உங்கள் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரணும்னா நீங்கள் போராடணும்னு அவசியமே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் உங்கள் வீடு தேடி அதை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி வரலையா ரொம்ப நல்லது. உங்களோட இதுக்கு முன்னாடி செஞ்ச karma உங்கள் வீட்டுக்கு வரலங்கிறத நீங்கள் நினச்சிக்கிங்க. அப்போது நீங்கள் சுயமாக உங்கள் புண்ணியத்தை கூட்டுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். நீங்கள் நல்ல முறையில் சொத்து சேர்க்குறீங்க இல்லையா, உங்கள் சொத்தை உங்கள் பசங்களுக்கு எந்த விதமான அந்த தீய karma இல்லாமல் அழகாக அவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கறதுக்கு அந்த முயற்சிகளை நல்லாவே பார்க்கலாம். நீங்கள்
இது ஒரு தெளிவான பதிலும் கூட சார். ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருப்பாங்க, கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, நமக்கு இவ்வளோ சொத்து இருக்கு ஆனாலுமே அதை நம்மளால அனுபவிக்க முடியலையே, கேஸு கோர்ட்டு இந்த மாதிரியே போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதில் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப
நம்ம கூடுதலாக இன்னொரு பேர்டனை தூக்கிட்டு நம்ம போகிறோம், நடக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பூர்வீக சொத்து ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம இன்னும் நம்ம செய்கிற நல்லது கெட்டது இல்லாமல் நமக்கு முன்னாடி செஞ்சவங்களோடதையும் நம்ம சேர்த்து தூக்கிட்டு நடக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதை கொஞ்சம் இறக்கி கீழே வச்சுட்டு நடந்தால் இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கலாம் நம்ம.
சார். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து அந்த பூர்வீக சொத்தையே வந்து அவங்களுக்கு கொடுக்காம இன்னொருத்தங்க வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் சார்?
இந்த விஷயம் டபுளாக நடக்கும். நல்லது நடந்தாலும் டபுளாக நடக்கும். ஒரு விஷயம் நம்ம ஒருத்தருக்கு சேர வேண்டிய பொருளை நம்ம அடைச்சி வச்சுக்கிறோம், இல்லை நம்ம அதை பதுக்கி வச்சுக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பதிலை ஒன்று அவங்க வாழ்கிற காலத்திலேயே அவங்க சொல்ல வேண்டியது இருக்கும். இல்லை அவங்க பசங்க இல்லை அடுத்து வர ஜென்ரேஷன் நிச்சயமாக அதுக்கான பதிலை சொல்ல வேண்டியது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் ப்ராப்பர்ட்டி தான், ஆனால் எங்கள் பங்காளிங்க ஏமாற்றி அதை எழுதி வாங்கிக்கிட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. நீங்கள் வேணால் பாருங்கள், கண் கூட பார்க்கலாம். அந்த ஜென்ரேஷன் உண்மையிலே நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த பாதிப்பை காட்டாமல் போகவே போகாது. அதை அப்படியே வச்சு அனுபவிக்கிறாங்க, அந்த சொத்தை எந்த வகையிலையும் மாற்றலை அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான ஒரு பெரிய விலையை அவங்க கொடுத்தே ஆகணும். அதுக்கு பெட்டர் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்ன பூர்வீக சொத்து வந்தாலும் அதை கரெக்டாக ஈக்குவலாக பங்கிட்டு யாருக்கு என்ன சேரணுமோ அதை ஆரம்பத்திலே செஞ்சுக்குங்க. எதையும் தேவையில்லாமல் இந்த மாதிரி karma வை நீங்களாக லோட் பண்ணி வச்சுக்காதீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஸ்மூத்னஸ்க்கு வந்துருச்சு. எல்லாம் பேசியே ஓரளவுக்கு சால்வ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த சொத்து போய் லோட் ஆயிரும், இல்லை இவங்க அவங்களோட பங்கையும் சேர்த்து வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துங்கிற இந்த கான்செப்ட் வரும்போது இதில் சமமாக பங்கிட்டு அவங்கவங்க அவங்க ஷேரை மட்டும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பங்காளிங்களை அது எப்பயுமே ஏமாற்றக்கூடாது, அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இப்போ நம்ம பேசுனது எல்லாமே வந்து இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கான ஜாதக அமைப்பு. இப்போ நேயர்கள் வந்து இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும், இதுக்கு நம்ம என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், இதுக்கு என்ன மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகளையும் நம்ம மாத்திக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கேள்வியும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் சார்?
இப்போ எனக்கு வந்து ஒரு பூர்வீக சொத்து எனக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா, அதை நான் அப்படியே கொண்டு போய் என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கறத விட அந்த பூர்வீக சொத்து என் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை முதல் வேலை நான் செய்ய வேண்டியது அது ஏதோ ஒரு வகையில் உருமாத்திருங்க. ஒன்று இடமா இருக்குன்னா அதில் வேறு ஏதாவது ஒரு பக்கம் இடமா இருக்குன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு வேறு பக்கம் வாங்கிக்கிறது நல்லது. சில பேருக்கு மட்டும்தான் பூர்வீகம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும், அவங்கள அடுத்தடுத்த வளர்ச்சி கட்டத்தை கூட்டிகிட்டு போகும். சில பேருக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும் போதே நமக்கு தெரியும் அந்த 5ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் உட்காந்துருக்கு, சில பேர் கேது உட்காந்துருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது நல்லா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பூர்வீகத்தில் நிறைய சொத்து பத்துக்கள் வாங்குங்க. ஏற்கனவே இருந்த மூதாதையர் சொத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம், அப்படியே நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம்னு சொல்லுவேன். இல்லையா அந்த சொத்தை அழகாக வேறு பக்கம் எங்கேயா கொடுத்துட்டு வேறு பக்கம், அதாவது அந்த சொத்துக்கு பதிலாக வேறு ஒரு இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கிறது, அங்கேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இது தலையாயமாக நம்ம எல்லாருமே இதை செய்யலாம். அதை அப்படியே ரீட்டைன் பண்ணி நம்ம பயன்படுத்துகிறத விட அதை வேற ஒரு உருமாற்றி பண்ணிக்கலாம். சில பேர் அந்த சொத்தை விற்றுட்டு அதை நான் காசாகவே கையில் வச்சுக்கிறேன் சார் அப்படின்வாங்க. அப்படி காசாக கையில் வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம். அந்த காசில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தான தர்மம் பண்ணிவிட்டு அந்த காசை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது எந்த லெவல்லையும் உங்களை தொந்தரவு பண்ணாது. குறிப்பாக உங்களுக்கு வர அடுத்த ஜென்ரேஷனை எந்த லெவல்லையும் அது தொந்தரவு பண்ணாது. அதை சில பேர் பேங்க்கில் போட்டு வைக்கலாமான்லாம் கேட்பாங்க. தாராளமாக போட்டு வைங்க, அதில் உங்களை பெருசாக எந்த விதமான தொந்தரவு பண்ணாது. சில பேர் அதில் குறிப்பிட்டு என்ன மாதிரியான தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கோவில் எடுத்து நடத்துறதுக்கு அதுலேருந்து ஏதாவது ஒரு தான தர்மம் பண்ணுங்க. ஒரு கோவிலோட கலசத்துக்கோ, ஒரு கோவிலோட திருப்பணியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்களே எவ்வளவோ கோவில்கள் வந்து, இல்லைன்னா உங்களால் ஒரு கோவிலுக்கு 3 வேளையும் இல்லை நாள் ஃபுல்லாக வந்து விளக்கு எரியிற மாதிரி அதுக்கான நெய், இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த அந்த சொத்து மூலமாக வந்த காசை வச்சு பண்ணுங்க. அதுதான் அதில் இருக்க விஷயம். அப்போ தான் அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்காம சில விஷயத்தை அங்கேயே முடிச்சிடுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் அதிலிருந்து எடுத்து அன்னதானம் பண்ணுங்க. நான் கூப்பிட்டு நான் ஒரு ஊருக்கே சாப்பாடு போட்டேன் சார், தாராளமாக செய்யுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த karma வை நீங்கள் அந்த இடத்துலையே அதை முடிச்சிடுறீங்கன்னு அர்த்தம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அதை ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்மில் நீங்கள் அவங்க கையில் கொடுக்குறீங்க. அதுக்கு மீதி அவங்க அதை எப்படி எடுத்துகிட்டு கொண்டு போகிறாங்கன்றது அது அவங்க விதி, அதை அவங்க அதை பார்த்து செஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் கொடுக்கும்போது ப்ராப்பராக கொடுங்க. மேற்கொண்டு அதில் வந்து யாரையும் ஒரு ஒரு மனஸ்தாபத்தோட ஒரு பூர்வீக சொத்தை வாங்காதீங்க. ஒருத்தர் வருத்தப்படும்படி இருக்கும்போது அங்காளி பங்காளிங்களோ அல்லது நம்ம கூட பிறந்தவங்களோ அவங்க வருத்தப்படுற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஷேரை வாங்காதீங்க. எனக்கு 75% வேணும், நீ ஒரு 25% அந்த மாதிரி. அதுதான் முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, இதில் தவிர்க்க வேண்டிய விஷயமே அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டீங்கனாலே அதில் karma வை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதீங்கன்றதை நான் சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி செய்துக்கிட்டாலே பெரும் வாரியாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தவிர்த்துடலாம். சரி சார், இதெல்லாம் நடந்துருச்சு, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த மாதிரி விஷயங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே நடந்து அப்படி ஒரு சொத்து என்கிட்ட கையில் இருக்குது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த இடத்துல அந்த பூமியை முதல்ல நல்லா சுத்தப்படுத்துங்க. அந்த பூமி இப்போ ஒரு இடமா நமக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த பூமியை நல்ல முறையில் சுத்தப்படுத்துங்க. நான் சொல்கிற சுத்தப்படுத்துறதுன்னா ஒரு பசுவை கொண்டு வந்து அந்த இடத்துல கட்டி வைக்கலாம். அந்த இடமே கொஞ்சம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த karma வந்து அசைஞ்சு கொடுக்கும். ராமேஸ்வரத்தில் இருக்க தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த பூமியில் தெளிக்கலாம். இந்த மாதிரி சுத்தி பண்ணும் போது தான் அது உங்களை அடுத்த கட்டத்துக்கே முதல்ல மூவ் பண்ண விடும். இதெல்லாம் செஞ்சு அந்த karma வை ஓரளவுக்கு நீங்கள் அதை கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன அந்த இடத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்ன பண்ணணும்னு நினச்சாலும் அது அப்போ தான் உங்களை அந்த இடத்துல வேலை செய்ய விடும். அதில் அதை அப்படியே வாங்கி நான் அப்படியே ரீட்டைன் பண்ணிட்டு இருக்கேன்னா சில பேர் வாங்கி போட்டதோடு வச்சுருப்பாங்களே தவிர அதை அடுத்த கட்டத்துக்கு இவங்களை போகவே விடாது. ஸோ அந்த நிலத்துல இருக்கிற karma வை நீங்கள் வந்து பதில் சொன்னால் மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடும்.
நம்ம நல்ல விஷயம்னு சொல்லி ஒன்று செய்கிறோம், அது ஏன் வந்து கெடுதலாக முடியுது, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், பூர்வ புண்ணிய சொத்து, பூர்வ புண்ணிய karma, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்ல நம்மளை அஃபெக்ட் பண்ணுது, அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கும் அதுலேயே நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நம்ம என்ன மாதிரியான வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கணும், அதுக்கு ஜாதகத்தில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் சொன்னீங்க. அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கும் சார். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.